மும்பைக்கும் பஞ்சாப்க்கும் பார்த்தீங்கன்னா அகமதாபாத் ஸ்டேடியத்தில் வந்து போட்டி நடக்க இருக்கு. இதில் யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, ஜெயிச்சுட்டு ஃபைனலில் போய் யாரை மீட் பண்ண போகிறாங்க ஆர்சிபி கூட ஆர்சிபி கூட மீட் பண்ணுறதுக்காண்டி மும்பை ரொம்ப ஈகராக இருக்காங்க. பஞ்சாபோட பிளான் என்னவா இருக்கும், மும்பை என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, இன்ஜுரி அப்டேட் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் போன வீடியோவில் வந்து விராட் கோலியை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அதையுமே நான் சொல்லியிருந்தேன். அதாவது இது தப்புகள் இருக்கும் பட்சத்தில் விராட் கோலிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். கரெக்ட் தப்பு அப்படின்னா விராட் கோலிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து அவர் வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்ற விதத்தில் நம்ம கரெக்டாக சொல்லியிருந்தோம். ஆர்சிபி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து முட்டு கொடுத்துட்ருக்காங்க. திருத்தவே முடியாதா, கப்பு அடிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பண்ணுறீங்க, கப்பு கப்பு அடிச்சிட்டிங்களா என்ன பண்ணுவீங்க? அது நடக்கும் போது பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பஞ்சாப் அணி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து மும்பை அணி அந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா லீக் போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. மும்பை அணி வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆறு போட்டிகள் தோல்வி அப்படின்னா அதில் நாலு போட்டி பிளே ஆஃப் இருக்கவங்களோட தான். ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அடுத்து பஞ்சாப் கூட வந்து போட்டி போட இருக்காங்க. நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மும்பை தான் ஃபைனல் போவோம், அதுதான் அப்போ தான் சுவாரஸ்யமாக இருக்கும், ஆர்சிபிக்கும் மும்பைக்கும் நெக் டு நெக் சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில சைடு இல்லை மும்பை வந்து இதில் சோக் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு பிளேயிங் லெவன் வச்சிருக்காங்க. ஒரு குறைகள் இருக்கு அப்படின்னா ஒரு ப்ளஸ்ஸாக பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பஞ்சாப் பொறுத்தளவு இந்த சீசன் ஃபுல்லாகவே வேற லெவலில் கேப்டன்சி பண்ணியிருக்காரு ஸ்ரேயஸ் ஐயர். மூணு டீம் டிஃப்ரெண்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் ஒன் ஃபைனலுக்கும் கூட்டு போயிருக்காரு. இந்த தடவை நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அவருமே எதிர்பார்ப்பாரு. அவங்களோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தரலாம். சகல் வந்து டெஸ்ட்டுக்கு போயிருக்காரு, இன்ன வரைக்கும் கிளியராக இல்லை அப்படின்ற ஒரு இதுதான் போயிட்டுருக்கு. சப்போஸ் அவர் உள்ளே வந்தார் அப்படின்னா வேற மாதிரி இவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்னே சொல்லலாம். உமர் சாய் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கெயில் ஜேமிசன் வந்து அந்தளவு பண்ணி கொடுத்தாரு அப்படின்னா போன மேட்ச் வந்து நல்ல ஸ்விங் ஆச்சு, சூப்பராக பண்ணாரு. அது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பேட்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கன்னாவே இருக்குது. ப்ரெஷர் இல்லாமல் ஆடினாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் பிரயான் சாரியாவும் சரி, சிம்ரன் சிங் ரெண்டு பேருமே செம்மையாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் நே மிடில் ஆர்டர் நேகல் வதேரா, ஸ்ரேயஸ் ஐயர் யாருமே பார்த்தீங்கன்னா என்னப்பா இவன் வந்தால் அவுட் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லவே கிடையாது. ஏ இவன் வந்தால் செஞ்சு விட்ருவான்டா அப்படின்ற மாதிரி. ஜோஸ் இங்கிலீஷை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவர் நம்பவே முடியல, திடீர்னு வந்து காட்டு காட்டுன்னு காட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு மூணு மேட்சாக பார்க்க முடியுது, வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா மார்க்கோ யான்சன் இல்லை, அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் வந்து செம்மையாக பண்ணி கொடுத்தாரு. ஒரு மேட்ச் நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து சசாந்த் சிங் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து முடிக்கிறதுக்காண்டி இருக்காங்க. அப்படியே நம்ம பவுலிங் போனோம் அப்படின்னா சிங்கை எப்போதுமே அந்த மும்பை மேட்ச் போதும் கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா மூணு ரன்னு ரெண்டு விக்கெட் வந்து எடுத்து கொடுத்துருப்பாரு. சூரியகுமார் இந்த மாதிரி விக்கெட்டுகளுமே எடுத்து கொடுத்துருப்பாரு. அதில் வந்து ஒன் ஆஃப் the ஃபைனாக போட்டு கொடுத்துட்றாரு. சகல் வந்தால் இன்னுமே உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்னே சொல்லலாம். கெயில் ஜேமிசன் வந்து போன மேட்ச் நல்லா போட்டார், அது கண்டினியூ பண்ணால் அவங்க டீமுக்கு வந்து இன்னொரு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நியூ பால்லே வந்து மார்க்கோ யான்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவுல் பவுல் பண்ண கொடுத்துருப்பாங்க, விக்கெட்டுகளுமே எடுத்து கொடுத்தாரு போன மேட்ச். அதாவது பார்த்தீங்கன்னா லீக் மேட்ச்சில் வந்து மும்பை கூட ஆடும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் இல்லாதனால ஒரு கை குடஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி வைசாக் விஜயகுமார் வந்து இருக்காரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வந்து பவுலிங் ஆப்ஷன்ஸுமே இருக்குது. அர்பர் பார்த்தீங்கன்னா அர்ஸ்திரி அர்பர், அவரோட பேர் கரெக்டாக சொன்னால் அது கூட போட்டு திட்டிட்டு இருக்கானுங்க. அதனால பார்த்தீங்கன்னா பிரார் வந்து பார்த்தீங்கன்னா அவருமே சூப்பராகவே பண்ணி கொடுக்குறாரு. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா விக்கெட்டையுமே கூட எடுத்து கொடுத்தாரு. அதனால் ஸ்பின்னுக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை அப்படின்ற மாதிரி உமர் சாய்கிட்டே மூணு நாலு ஓவர் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேட்டிங் பவுலிங் எந்த ஒரு குறையுமே இல்லை. ப்ரெஷர் இல்லாமல் ஆடினீங்க அப்படின்னா அழகாவே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படியே கட் பண்ணி நம்ம மும்பைக்குள்ளே போனோம் அப்படின்னா இப்போ வந்து கிளேசன் வந்து ரிச்சர்ட் கிளேசன் வந்து போன மேட்ச் வந்து லாஸ்ட்டு மூணு பால் போடாமல் அஸ்வினி குமார் வந்து போட்டார். ஏன்டா இப்போதான் தீபக் சகார் போனதுக்காண்டி உன்னைய கொண்டு வந்தா இப்படியா அப்படின்ற மாதிரி அவர் மேட்ச் ஃபிட்டு அப்படின்ற மாதிரி அவரையுமே சொல்கிறாங்க. தீபக் சகாரும் டெஸ்ட்டு விட அவருமே ஃபிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் பெரிய அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்டி போட்டு வந்தாருன்னா நீங்களாம் அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்துட்டா வேற லெவல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்துட்டா கண்டிப்பாக ஜெயிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். இந்த சீசனில் வந்து நாலு அரை சதங்கள் போட்டிருக்காரு. அந்த நாலு அரை சதங்கள் போட்ட மேட்ச் எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா வின் ஆயிருக்காங்க. சூரியகுமார் மட்டும்தான் வந்து காப்பாற்றுற நிலைமையில இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா போன மேட்ச் எல்லாருமே டோட்டலாக வந்து எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பேஸ்டோ வந்து இல்லை எப்படி ஒரு ஓப்பனிங் இறக்குவாங்களா என்ன பண்ண போறாங்கன்னு நான் நீட்டாகவே சொல்லியிருந்தேன். ஓப்பனிங் இறக்கி விடுங்க, தில்லுக்கு துட்டா அடிச்சு காமிப்போம் அப்படின்னு இறக்கி விட்டாங்க. வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ அவருக்கு ஒரு லக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மினி ஆக்ஷனில் வந்து வேற மாதிரி ஒரு ரேட்டுக்கு வந்து அவர் போக போறாரு அப்படின்னே சொல்லலாம். பேட்டிங்கை பொறுத்தளவு ரோஹித் சர்மா அண்ட் பேஸ்டோ வந்து சூப்பரான ஸ்டார்டிங் கொடுக்கணும். ஒன் டவுனை பொறுத்த பார்த்தீங்கன்னா பவர் பிளேக்கு அப்புறமேட்டுனா ஸ்கை வந்து இறங்கிடுவார். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம திலக்கை வந்து இறக்கி விட்டுருவாங்க. அதனால வந்து பேட்டிங் வந்து இவங்களுமே நல்லா திலக் ரொம்ப மேட்சாக நல்லா பண்ணாமல் இருந்தாலும் போன மேட்ச் வந்து ஃபார்முக்கும் வந்துட்டாரு. அப்புறம் நமந்தீரும் ஹர்திக் பாண்டியும் கடைசியில் வந்து நாங்கள் முடிச்சு கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பேட்டிங்கை பொறுத்தளவு சூப்பராகவே இருக்குது. எல்லாரும் ஃபயர் ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். பவுலிங் அப்படின்ட்டு போனாவே பார்த்தீங்கன்னா எல்லா டீம்லேயும் வந்து இருபது ஓவர், நம்ம டீமுக்கு ஒன்று பதினாறு ஓவர் அப்படின்ற மாதிரி நாலு ஓவர் வந்து பூம்ரா கையில் எடுத்து விக்கெட் வேண்டுமா? ஹர்திக் பாண்டியாவே அதான் சொல்கிறேன், மேட்ச் கையில் விட்டு போகுதா ஹர்திக் பாண்டியா யாரை கூப்பிடுவாங்க, டே பூம் பூம் இங்கே வந்து போட்டு விட்டு சோழியை முடிச்சு விடு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பூம்ரா கையில் வந்து பாலை கொடுத்துட்றாங்க. அதனால அவர் இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்காரு. அவரோட பார்ட்னர்ஷிப் போட்டு பார்த்தீங்கன்னா போன மேட்ச் தான் வந்து ட்ரெண்ட் போல்டுக்கு அந்த அளவு அமையல இருந்தாலும் ஒரு சில விக்கெட்டுகளுமே எடுத்துடுறாரு. பவர் பிளேலே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓவர்களுமே கொடுத்து பார்த்தீங்கன்னா நியூ பால்லே விக்கெட்டுகளுமே எடுத்துருவாரு. அதெல்லாம் எந்த ஒரு குறையுமே இல்லை. தீபக் சகார் வந்துட்டாரு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீட்டாகவே வந்து ராஜ்பாபா உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அசலங்காவை வந்து உள்ளே கொண்டு வந்தாராம். ஏன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் வேற, கேப்டன்ஷிப்பும் பண்ணியிருக்காரு ஸ்ரீலங்காக்காக. அதனால வந்து ஒரு ஸ்பின்னும் போடுவார், பேட்டிங்க்கு ஒரு நம்பிக்கை கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால வந்து நமந்தீர் கூட போக தேவையில்லை, இவருக்கே ஒரு ரெண்டு மூணு ஓவரை கொடுத்து ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹர்திக் பாண்டியா நினைப்பாரு. ஹோப்லி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோ நான் சொல்கிறேன். அவர் எதுவும் அப்டேட் வந்திருக்கா, அது ஃபிட்டா அப்படின்ற ஒரு வீடியோக்கள் ஆனால் இன்னைக்கு வந்திருக்காது, நாளைக்கு தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதை வச்சு இருந்தாலுமே நான் சொல்லிடுறேன். அதனால் பவுலிங் பொறுத்தளவு எந்த ஒரு குறையுமே இல்லை, சூப்பராகவே இருக்குது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அகமதாபாத்தில் நெக் நெக்கு போ போட்டி போடுவாங்க. டாஸை ஜெயிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரநூறு இரநூத்தி இருபது அடித்தாலுமே அடிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் ஓப்பனிங் இப்போ வந்து இவங்க பஞ்சாப் ஓப்பனிங் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஓப்பனிங் பேர் வந்து ஆர்யாவையும் சிங்கையும் இப்போ சிம்ரன் சிங்கையும் பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்தாகணும். அதுக்கப்புறமேட்டு மற்ற வரங்கள் எல்லாத்தையும் ஒரு பவர் பிளேக்குள்ளே ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தாகணும். அதே மாதிரி தான் வந்து மும்பையை பொறுத்தளவு ஓப்பனிங்கே வராங்கன்னா இவங்களோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா பேர்ஸ்டோ ரோஹித் சர்மாவோட பேரை வந்து பிரிக்க பார்க்கணும். இந்த மாதிரி பண்ணாங்கன்னா டீம் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு பஞ்சாப் பண்ணுறாங்கன்னா நூற்றி எண்பதுக்குள்ளே சுட்ட பார்க்கணும். போன மேட்ச் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணாங்க அப்படின்னா வெயிட் வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஹோப்ஃபுல்லி எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மும்பை தான் ஃபைனல் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னோட விருப்பமும் பார்த்தீங்கன்னா அதாக தான் இருக்குது. ஸ்ரேயஸ் ஐயர் மேலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலுமே வந்து ஃபைனல் வரும்போது நம்மளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை, பிடிச்ச டீமாக இருக்கட்டும், ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்போம். அதனால வந்து ஹோப்ஃபுல்லி வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், மும்பை போகுதா இல்லை பஞ்சாப் போகுதா. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, இன்னைக்கு யாரெல்லாம் பிளேயிங் லெவனில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஒரு வீடியோ போடுறேன். அதில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.